ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான One Gram Model jhumka collections தான் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஒன் கிராம் மாடல் தோடு ஜிம்கா. இந்த ஜிம்கா தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டை கொடுக்க போகிறோம். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷன்மே ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலிமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துடலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். இந்த ஜிம்கா வந்து உங்களுக்கு சேல்ஸ்க்குமே இருக்குது. இந்த வீடியோ நான் உங்களுக்கு கவர் பண்ணுறேன். ஸோ நம்ம பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் ஜிம்கா பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான மாடல். இதில் வந்து நம்ம இதில் வந்து நம்ம பெரிய சைஸில் பார்த்துருப்போம். டாப்பில் வந்து ஸ்டோன் வச்ச மாதிரி பார்த்துருப்போம். அது வந்து உங்களுக்கு I think seven fifty ருபீஸ்க்கு நம்ம போஸ்ட் பண்ணியிருந்தோம். இது அதை விட கொஞ்சம் medium size, one of the hot selling ஜிம்கானே சொல்லலாம். இந்த பேட்டர்ன்ஸில் நிறைய பேர் வந்து மீடியம் சைஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ மீடியம் சைஸ் வந்து இதில் வந்திருக்கு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா three ninety nine rupees plus shipping charge, முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக வருது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வித் ப்ரைஸஸோட எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு கோல்டன் கலர் பால்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அண்ட் உங்களுக்கு டிட்டாச்சபிள் டைப்பில் வந்துடும். தனியாக கழட்டிக்கிற மாதிரியான மாடல்ஸ். அண்ட் வந்து உங்களுக்கு இது எல்லாமே கேரண்டி உண்டு. ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம். சிக்ஸ் மந்த்ஸ் கேரண்டி உண்டு. ரீபாலிஷிங்குமே உண்டுங்க. Three ninety nine rupees plus shipping charge. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Super collections and beautiful collections, real gold லுக்கில் அப்படியே உங்களுக்கு வந்துடும். அடுத்துமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பேட்டர்னில் ஒரு ஒன் கிராம் மாடல் ஜிம்கா வந்திருக்கு. இதுவுமே வந்து உங்களுக்கு அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரி தான் இருக்கும். இதோட ஃபினிஷிங்குமே வந்து சூப்பராக இருக்குங்க. இதோட டீட்டெயில்ஸ் அண்ட் ப்ரைஸ் எல்லாமே நம்ம பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிம்கா டிட்டாச்சபிள் டைப்பில் வருதுங்க. சூப்பராக இருக்கோட குவாலிட்டியுமே ரியல் கோல்டில் இருக்க மாதிரி தான் உங்களுக்கு வரும். அண்ட் இதிலே கோல்டன் கலர் பால்ஸ் அண்ட் உங்களுக்கு டிட்டா டிட்டாச்சபிள் டைப்பில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. தனியாக கழட்டிக்கலாம், ஜிம்காஸ் தனியாக கழட்டிக்கலாம், டாப்ஸ் தனியாக கழட்டிக்கலாம். இதோட விலை வந்து மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. Three ninety nine rupees plus shipping charge, முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக வருது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சேம் பேட்டர்ன்ஸ் வந்து உங்களுக்கு பல்க் புக்கிங் கூட நீங்கள் கொடுக்கலாம். ஷாப்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து ப்ரைஸ் காஸ்ட் வந்து வந்துருங்க. Three ninety nine rupees plus shipping. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல் ஃபுல் ஸ்டாக் வந்து அவைலபிள் இருக்குது.
அடுத்த டிசைன் நம்ம பார்க்கலாம். அடுத்துமே பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர் மாடல் ஃபுல் ரீஸ்டாக்கு செம்மையாக இருக்குது. கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். இதுவுமே நம்ம ஃபுல் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி இந்த பேட்டர்ன்ஸ் நம்ம பார்த்துருப்போம். உங்களுக்கு வந்து இதில் த்ரீ லைன் வந்து ட்ராப்ஸில் வர மாதிரி. ஸோ ரியல் கோல்டில் எப்படி ஒரு கட் ஒர்க் இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங்குமே வந்து செம்மையாக இருக்குது. ஸோ உங்களுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த த்ரீ லேயரில் உங்களுக்கு அந்த பால்ஸோட தொங்குற மாதிரி வருது. ரேட் வந்து ஓல்டு ப்ரைஸ் உங்களுக்கு டூ டுவெண்ட்டி ருபீஸ்க்கே வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இரநூத்தி இருபது ரூபா ஷிப்பிங் சார்ஜ் வந்து அடிஷ்னலாக. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டூ டுவெண்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் இரநூத்தி இருபது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருதுங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டூ டூ ஜீரோ ஷிப்பிங் மட்டும் எக்ஸ்ட்ரா. செமையாக இருக்குது. ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி லுக் ஃபினிஷிங் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து உங்களுக்கு ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. அடுத்த டிசைன் நம்ம பார்க்கலாம். அடுத்து இந்த பேட்டர்ன்ஸுமே ஃபுல் ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். கொஞ்சம் மீடியம் சைஸ், ரொம்ப பெருசில், ஓரளவுக்கு medium size. Five fifty rupees plus shipping charge. நிறைய பேர் இதுவுமே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தீங்க. ஐநூற்றம்பது ரூபா கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. வித் இதில் பால்ஸ் ஒர்க்குமே வருது. ஆஸ் யூஷுவல் சைஸ் தான் இது, மீடியம் கிடையாது. முன்னாடி காமிச்ச அதே சைஸில் தான் ரீஸ்டாக்கிங் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. Five fifty rupees courier charge அடிஷ்னலாக. உங்களுக்கு எது ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டிங்கன்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா give away gift model. So இதுவுமே full full stock available availability இருக்குது. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ஃபினிஷிங் ஒர்க் வேறு லெவலில் இருக்குது. இந்த இடத்துல கோல்டன் கலர் பால்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பரான finishing and super quality. And இதில் டிட்டாச்சபிள் டைப்பில் உங்களுக்கு வரும். ரொம்ப அழகாக இருக்குது இந்த ஜும்கா. ரொம்ப ப்ரிட்டியான ஒரு jhumka. So very reasonable price three ninety nine rupees plus shipping charge. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தாங்க. கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக வருதுங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Three ninety nine plus shipping முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வருது. குட்டி குட்டி கோல்டன் கலர் பால்ஸ் ஒர்க் வந்து இந்த ஜும்கால ரொம்பவே அழகாக இருக்குது. அண்ட் டிட்டாச்சபிள் டைப்பில் உங்களுக்கு வந்துடும். தனியாக கழட்டிக்கிற மாடல். ஸோ நம்ம வேறு ஏதாவது டாப்ஸ் கூட இல்லை கோல்டு டாப்ஸ் கூட போடணும், இல்லைனா இல்லை உங்களுக்கு ஜும்கா கோல்டில் போட்டுக்கணும் அப்படின்னாலும் நம்ம போட்டுக்கலாம். எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். சூப்பரான design. Three ninety nine rupees courier charge அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. ஃபுல் ஃபுல் ஸ்டாக் வந்து அவைலபிள் இருக்குது. சேம் மாடல் கிவ் அவே கிஃப்ட்டுக்குமே கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் அதுவுமே புக் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு சூப்பர் டிசைன் பார்க்க ஒரு பியூட்டிஃபுல் ஜிம்கா. இதுவுமே ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக வந்திருக்கு. செம்மையாக இருக்குது. ஸோ ரியல் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பர் ஃபினிஷிங் அண்ட் சூப்பரான குவாலிட்டி.
ஸோ சூப்பரான ஒரு டிசைன் அண்ட் சூப்பரான குவாலிட்டி அண்ட் ஃபினிஷிங் அண்ட் எல்லாமே பர்ஃபெக்டாக சூப்பராக இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு கோல்டன் கலர் பால்ஸ் ஒர்க்குமே வருது. சிமிலர் ஜிம்கா நம்ம போட்டிருப்போம் இல்லைங்களா, அதிலே வந்து கொஞ்சம் சின்ன சைஸஸ். ஸோ இது வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட்மே எடுத்துக்கோங்க. ஐநூற்றம்பது ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக, five fifty rupees shipping charge extra. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு அட்டாச்சு டைப்பில் வந்துடும். சாரி, இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு தப்பாக சொல்லிட்டேன். Four ninety nine rupees plus shipping charge, நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, அதோட எடுக்காதீங்க. Four ninety nine rupees shipping charge அடிஷ்னலாக. இதுதான் கரெக்ட் ப்ரைஸுங்க, முன்னாடி போட்டது இல்லைங்க. இதான் கரெக்டான price, four double nine plus shipping. So இது வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு லுக் அப்படி உங்களுக்கு வந்துடும். அண்ட் கட் ஒர்க்ஸ்லாம் கூட அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. கோல்டன் கலர் பால்ஸ் ஒர்க் ஹேங்கிங்லேயே வருது. ஸோ இது பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you so much.